நாம் கேட்டு இணைந்திருப்பது திருச்சிராப்பள்ளி வானொலியின் அலைவரிசைகளில் செவிச்செல்வத்தோடு. மனித சமுதாயம் பிறர் நலம் பேண மனதால் நடக்க வேண்டும், மனித நேயத்தால் நடக்க வேண்டும் என்பதை கூறுகிறார் பேராசிரியர் சு. செயலாபதி அவர்கள்.
மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருளை போக்கி சக மக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை, புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தகச்சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என்கிறார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். நூல்கள் நமக்கு நல்ல நண்பன், வழிகாட்டும் கலங்கரை விளக்கம், நல்லதை சொல்லித்தரும் ஆசிரியன். ஒரு நூல் என்பது நூல் ஆசிரியரின் இதயம். அவன் எழுதும் ஒரு நூல் நமக்கு ஓராயிரம் சிந்தனைகளை அள்ளித் தருகிறது. நல்ல நூல்கள் நமக்கு வாழும் வகையை சொல்லித்தரும் வாழ்வியல் களஞ்சியங்களாக திகழ்கின்றன. பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறம் சொல்லக்கூடாது பாப்பா என்று பாப்பாவுக்கு பாரதியார் அறிவுரை வழங்குகிறார். மருதன் இளநாகனார் என்னும் சங்கப்புலவர் எழுதிய புறநானூற்று பாடல் வாழ்தல் வேண்டி பொய் கூறேன் மெய் கூறுவல் என்று சொல்லித் தருகிறது. சின்ன சின்ன செயல்களுக்கு கூட பொய் பேசும் பலரை நாம் காண்கிறோம். நான் வாழ வேண்டும் என்பதற்காக பொய்யுரைக்க மாட்டேன், மெய்யே பேசுவேன் என்கிறது அப்பாடல் அடிகள். பொய்யுரைத்து வாழக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காகவே திருவள்ளுவர் வாய்மை என்றொரு அதிகாரத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு சொல், நாளைக்கு ஒரு சொல் என்று அவ்வப்போது சொன்ன சொல்லை மாற்றி பேசுவோர் உண்டு. எப்போதும் சொன்ன சொல்லில் மாறாதவராக வாழ்தலே சிறப்பானதாகும். சொன்ன சொல் மாறாத நல்லோரை நின்ற சொல்லர் நீடுதோறு இனியர் என்கிறது நற்றிணையின் முதல் பாடல். அது கபிலர் பாடியதாகும். சேந்தன் குமரனார் பாடிய நற்றிணை பாடல் நிலம்புடை பெயர்வதாயினும் கூறிய சொல் புடை பெயர்த்தொழோ இலரே என்கிறது. இரும்பிடர் தலையார் நிலம்பெயரினும் நின் சொல் பெயரல் என்கிறார். நிலமே பிறழ்வதாக இருந்தாலும் சொன்ன சொல்லை மாற்றி பொய் பேசக்கூடாது என்ற வாழ்வியல் கருத்தை இப்பாடல் அடிகளால் அறிய முடிகிறது. முடிந்தால் ஒருவருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும், முடியாவிட்டால் தீமை செய்யாமலாவது இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது நரிவெரு தலையார் பாடிய புறநானூற்று பாடல். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், அதுதான் எல்லாரும் ஓப்பது அன்றியும் நல்லாற்றுப்படும் நெறியுமாறு அதுவே என்கிறது அப்பாடல். கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி இயற்றிய உண்டாலம்மை இவ்வுலகம் என்னும் புறப்பாடல் உலகம் அழியாமல் இருப்பதற்கு காரணம் கூறும் வகையில் தமக்கென முயலா நொந்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையோனே என்கிறது. தன்னலம் கருதுபவர்களாக இல்லாமல் பொதுநலம் நாடுபவராக வாழ வேண்டும் என்பதை மேற்கண்ட பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. தனக்கென வாழா பிறர்க்குரியாளன் என்ற அகநானூற்று பாடலடியும் பிறர்க்கென முயலும் பேரருள் நெஞ்சம் என்ற நற்றிணை பாடலடியும் தன்னலம் நீங்கி பொதுநலம் நாடும் கருத்தை உணரச் செய்கின்றன. தனக்கு வருவதை துன்பம் என்று கருதும் சிலர் பிறர்க்கு வரும் துன்பத்தை பற்றி சிந்திப்பதே இல்லை. நல்லந்துவனார் பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்கிறார். தமக்கு இனிது என்று வலிதின் பிறர்க்கு இன்னா செய்வது நன்றாமோ மற்று என்று கபிலர் கேட்கிறார்.
தம்மை விட வலியார் மீது பகை கொள்ளும் போது அவர் வலியவர் என்பதால் அடங்கிச் செல்பவர் தம்மை விட வலிமை குன்றியவர் மீது சண்டையிடும் போது தன்னை நினைத்து பார்ப்பது இல்லை. அதனால் தான் வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து என்று நம்மை திருவள்ளுவர் சிந்திக்க வைக்கிறார். நிறைய படித்தவராக ஒருவர் இருக்கலாம். அவர் உள்ளத்தில் அன்பும் மக்கட்பண்பும் இல்லை என்றால் அவர் படித்து என்ன பயன்? எனவேதான் அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர் என்று வெகுண்டு திருவள்ளுவர் கூறுகிறார். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடை என்று கேள்வியும் கேட்கிறார். நாமும் தன்னலம் கருதாது, பொய்யுரைக்காது, பிறருக்கு தீமை செய்யாது சான்றோர்களாய் வாழ்வோமாக.
செவிச்செல்வத்தில் இதுவரை கால்நடைகள் மட்டுமே கால்களால் நடக்கும், மனித சமுதாயம் பொதுநலம் என்னும் பெரும் குணத்தால் தன் வாழ்வில் நடக்க வேண்டும் என்பதை தெரிவித்தவர் பேராசிரியர் சு. செயலாபதி அவர்கள்.